ஹலோ சுட்டீஸ், இன்று ஒரு ஆத்திச்சூடி பார்ப்போமா? 18வது ஆத்திச்சூடி. இடம் பட வீடு எடேல். இடம் பட அப்படின்னா என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்கல்ல. நமக்கு ஒரு கிரவுண்டு இடம் இருந்தாலும் சரி, கால் கிரவுண்டு இடம் இருந்தாலும் சரி, நமக்குன்னு இருக்கிற இடம்தான் இடம். நம்ம வீடு கட்டுறதுக்கு அப்படின்னு ஒதுக்கியிருக்கோம் இல்லையா, அந்த இடம். அந்த இடத்துல என்ன சொல்கிறா பாருங்க. அந்த இடத்துல நீங்கள் வீட்டை அழகாக கட்டணும். ஆனால் வீட்டை கட்டும்போது சுற்றி இடம் விட்டு கட்டணும்னு சொல்கிறா. ஏன் கட்டணும் அந்த மாதிரி? நம்ம வீட்டிற்கென ஒதுக்கப்பட்ட இடத்திற்கும் அதிகமாக வீடு கட்டாதே. ஏன் தெரியுமா? இன்றைக்கெல்லாம் அடுக்குமாடி குடியிருப்புகள் அப்படி இருந்தாலும் அதில் சின்ன சின்ன செடியெல்லாம் வச்சுருக்காங்க. எதுக்கு சொல்கிற அவைன்னா, நடுவில் வீடு கட்டுங்க, சுற்றி இடம் விடுங்க. சுற்றி 2 அடி இடம் விட்டு நீங்கள் வீடு கட்டும்போது ஜன்னல் வைக்கலாம், சுற்றி மரங்கள் வளர்க்கலாம். நமக்கு அந்த மரங்கள் நல்லா ஆக்சிஜனை தரும். இதெல்லாம் சொல்கிறதுக்கு தான் அவ சொன்னால், உங்களோட இடத்துல மட்டும் நடுவில் வீடு கட்டுங்க. உங்கள் வீட்டை கரெக்டாக ஒரு கிரவுண்டுனா அந்த ஒரு கிரவுண்டு சுற்றி அப்படி ஃபுல்லாக வீடையே கட்டிடாதீங்க அப்படின்னு சொல்கிறா. ஏன்னா வாழ்க்கையில் நமக்கு மரங்கள், சுற்றி இருக்கிற காற்று எல்லாம் வாழ்வதற்கு அவசியம் இல்லையா? அதனால தான் இடம்பட வீடு எடேல். நம்ம இருக்கிற இடத்துல விட்டு தாண்டி முழுமையாக வீட்டை கட்டாதே. என்ன சுட்டீஸ், புரிஞ்சுதா? இடம்பட வீடு எடேல். நம்ம மீண்டும் ஒரு ஆத்திச்சூடியோடு சந்திப்போம். நன்றி.